Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது hair oil தான் பார்க்க போகிறோம். முடி நல்லா வளர்றதுக்கு, கிரே ஹேர் சீக்கிரம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த hair oil வந்து யூஸ் ஆகும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். அரை லிட்டர் போல் தேங்காய் எண்ணெய், ஒரு கைப்பிடி செம்பருத்தி பூ, ஒரு கைப்பிடி செம்பருத்தி இலை, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் வெந்தயம். வாங்க இந்த hair oil எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வச்சுருக்க செம்பருத்தி பூலேருந்து இந்த மகரந்தத்தை வந்து எடுத்துடலாம். அதுக்கடுத்து கருவேப்பிலையை ஜாரில் சேர்த்து பல்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். கருவேப்பிலையை பல்ஸில் போட்டு எடுத்து வச்சாச்சு. செம்பருத்தி பூவை வந்து மகரந்தத்தை பிச்சுட்டு எடுத்து வச்சாச்சு. அதே மாதிரி செம்பருத்தி இலையும் ஒன்று ரெண்டாக பிச்சு எடுத்து வச்சுக்கணும். சின்ன வெங்காயத்தை ஒன்று ரெண்டாக இடித்து எடுத்து வச்சாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் எண்ணெய் சேர்த்துடலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க கருவேப்பிலை சேர்த்துடலாம். செம்பருத்தி இலை சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இது கூட நச்சு வச்சிருக்க வெங்காயம் சேர்த்துடலாம். நல்லா கொதிச்சு நுரையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கி வரணும். செம்பருத்தி பூ சேர்த்துடலாம். நல்லா கொதிச்சு இதில் இருக்க நீர் சத்தெல்லாம் போயிட்டு நுரையெல்லாம் நல்லா அடங்கி வரட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வேகட்டும் எல்லாமே. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நுரை முக்கால்வாசி அடங்கி வந்துருச்சு. நுரை எல்லாமே நல்லா அடங்கிருச்சு. கடைசியாக நம்ம வச்சுருக்க வெந்தயம் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே வெந்தயம் பொரிஞ்சிரும். இது ஒரு நாள் ஃபுல்லாக எண்ணெயிலேயே இருக்கட்டும். காய்ச்சி வச்சுருந்த எண்ணெய் வந்து நல்லா ஆறிடுச்சு ஒரு நாள் ஃபுல்லாக. இதை வந்து வடிகட்டி மேலே ஒரு காட்டன் துணி விரிச்சிட்டு இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம்.
வடிகட்டி எடுத்தாச்சு. இதை கிளாஸ் பாட்டில் அப்படி இல்லைன்னா சில்வர் சம்பட்டம்ல ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை டெய்லி பேசிஸில் கூட நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வரலாம். கிரே ஹேர் வராது, நல்லா முடி வளரும். இந்த hair oil நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.